வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் சுவிஸ் தமிழர் ஒருவருடைய மிக பெரும் தொகையான பணம் வந்து களவாடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக பத்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு ஒரு மிக பெரும் பணம் வந்து, அதாவது ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்ட பணம் வந்து கைது அஹ், திருடப்பட்டிருந்தது. பத்து பேரால சிறிது சிறிதாக திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறித்த நபர் வந்து சுவிஸ்ல இருந்து ஓய்வு பெற்று அந்த ஓய்வு பெற்ற பணத்தை கொண்டுதான் இங்க வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு பெரிய பணத்தை வந்து வீட்டுல வச்சிருக்கிறதே வந்து மேல ஒரு ஆபத்துன்னு சொல்லலாம். அதை விட சட்ட ரீதியா கூட வந்து அது ஒரு சரியான அஹ், விதம் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அஹ், சுவிஸ்ல கூட இல்ல வேற நாடுகள்ல கூட வந்து குறிப்பிட்ட அளவு பணத்துக்கு மேல வந்து கையிலேயோ வீட்டுல வச்சிருக்கிறது வந்து உண்மையில அஹ், சட்ட சட்ட விரோதம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதே போல இலங்கையிலும் அதே மாதிரி ஒரு அமல் இருக்குது. அப்ப சட்டம் வந்து அமல் இருக்கு, கட்டாயம் இருக்கத்தான் வேணும். அப்படி இருக்கேக்க அஹ் இவர் வந்து அதை அதிகமாக வீட்டுல வைத்திருந்திருக்கிறார். ஒருவேளை தேவைகளுக்காக வைத்திருந்தா கூட அவ்வளவு பணம் வந்து கையில புழங்குறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. சரி, வரி கட்டணும் அப்படின்னு கூட அவர் யோசிச்சிருக்கலாம். அஹ் அதுக்காக அவர் பதுக்கி வீட்டுல வச்சிருந்திருக்கலாம். ஆனால் இப்படி வச்சிருந்து என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அவர் தனியாகவும் இருக்கிறார் வீட்டுல. அவருக்கு வயசும் போய் தான் ரிட்டையர் பண்ணி இங்கே வந்திருக்கிறார். அஹ் வீட்டுக்கு ஆட்கள் எல்லாம் வந்து போயினோம். அதுவும் சிறிது சிறிதாக தான் அந்த பணம் வந்து காணாமலும் போகுது. அவருக்கு அதுவும் வந்து ஆரம்பத்துல ஸ்டார்ட்ல தெரியாமல் இருந்தது. காரணம் என்ன, உங்களுக்கு நிறைய காசு இருக்கு, நீங்க அதை எண்ணி சரியா வைக்கல, இல்லை அடிக்கடி எண்ண கிடைக்க கொஞ்சம் கொஞ்சம் அடுக்க உங்களுக்கு உண்மையா தெரியாது. அப்ப எடுத்தவங்களும் புத்திசாலித்தனம் என்ன சொன்னா, ஃபுல்லா எடுத்திருந்தா ஒரு முதல் நாள் எப்படி விட்டுருப்பாங்க, அஹ் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தவங்களும் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருந்தபடினாலதான் அஹ் பிரச்சனை வந்திருக்குது. இதுல இன்னும் என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னா, எடுத்தாக்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தால், உயர்ந்த ரக போன்கள் வந்து ஐந்து வாங்கியிருக்கிறார்கள். அதாவது ஆப்பிள் போனா இருக்கலாம், இல்ல சாம்சங்ல பெரிய போன்களா இருக்கலாம். அதே போல உயர்ந்த ரக ஒரு பைக் ஒன்று, பெரிய பைக் ஒன்றும் வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி பத்து பேருக்கு மேல வந்து இதை பங்கிட்டு இருக்கிறார்கள். இல்ல பெண்களும் அடக்கம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஐந்து பேரை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களும் விரைவில் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் இந்த செய்தியை பார்த்தோம்னா முதல் விடயமா உடனே எங்களோட இந்த இந்த செய்தி வெளிநாட்டு புலம்பெயர் தமிழருடைய பணம் வந்து திருடப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில், அதுவும் ஒரு கோடிக்கு மேலே என்று சொல்லிக்கியே டக்கனங்களுடைய நண்பர்னு சொன்னார், கட்டாயமா சுவிஸ்காரர்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்பதான் டக்கனங்களுடைய யோசிச்சோம், ஓகே சுவிஸ் தமிழர்கள் வந்து நிறைய காசு, சுவிஸ் தமிழர்களுடைய கையில நிறைய காசு புழங்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. உண்மையை சொன்னால் புழங்குதான். மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட, ஏன் கனடாவை விட கூட வந்து சுவிஸ்ல வந்து சரியான முறையில நீங்கள் நேர்த்தியாக உழைச்சா நீங்க கூட காசு உழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லா தொழிலும் என்று சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட தொழில்களை வந்து சரியான முறையில் நீங்க அந்த ஃபீல்டுகள் இறங்கினா மிக பெரும், அதாவது என்ன, இதை விட இது இன்னும் ஆச்சரியப்படுற அளவுக்கே நீங்கள் வந்து உழைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது சொல்லப்படுகிறது. நாங்கள் தெரிஞ்ச ஆட்களிடமெல்லாம் சும்மா விசாரிச்சு பார்த்தோம். அந்த வகையில உண்மையிலேயே சுவிஸ் வந்து ஒரு செல்வம் கொளிக்கிற நாடுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் என்ன, தமிழர்களும் அந்த செல்வத்தை வந்து கொளிக்க செய்யறதுக்குரிய ஒரு ஒரு பங்காளர்களாக இருக்கிறதும் அவர்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்குது, அவையும் நல்லா உழைக்கணும் என்று தெரிய வரைக்கும் வந்து உண்மையில நல்ல விஷயம். இவர் இங்க வந்து இந்த மாதிரி ஓய்வு பெற்று அந்த பணத்தோட வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. அப்படி வந்திருந்தா கூட வந்து இவர் ஒரு விடயம், டேக்ஸ்ல இருந்த வேற இடத்துல இருந்தோ வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒண்ணுமே செய்யலாது. நீங்க வங்கியில வந்து அதை கட்ட போட்டே ஆகணும். வரி கட்டணும்ன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இவர் அதை வந்து வீட்டுல வச்சுக்கூடிய ஒரே காரணமாக சொல்லிக் கொள்ளணும். காரணம், அவ்வளவு காசை வீட்டுல வச்சு நீங்க ஒரு வேலையுமே அப்படி அப்படி யாழ்ப்பாணத்துல ஒரு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. சட்ட விரோதமற்ற எந்த ஒரு வேலையுமே அவ்வளவு காசை வச்சுக்கொண்டு கையில வச்சுக்கொண்டு செய்யறதுக்கு இங்க வேலை இல்லை. இவ்வளவு காசை கையில வச்சிருக்கிறதே சட்ட விரோதம். ரெண்டாவது, அதை வச்சுக்கொண்டு அதை வேலை செய்ய போறான்னு கூட அந்த வேலை கூட சட்டவிரோதமாக இருக்கிறதுக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது. இப்ப இப்படியெல்லாம் இருக்கேக்க நீங்கள் வந்து அதை செய்திருக்க கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த காசை வந்து நீங்க பேங்க்ல போட்டுருங்க, ஓகே டேக்ஸ் வெட்ட தான் போறான், அந்த காசுக்கு டேக்ஸ் அடிக்க தான் போறான்னு சொன்னா அது அடிக்கத்தான் போறான். அப்ப நீங்க அதை போடுறதான் உங்களுக்கு மேல பாது. அப்ப நீங்க இவ்வளவு செலவு வந்து அல்லது இவ்வளவு கால தாமதங்களா இருக்கட்டும் சரி, டென்ஷன்களா இருக்கட்டும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயங்கள். அது எல்லாத்தையும் நீங்க ரெண்டு நீங்க ஓய்வு பெற்று வந்து நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு தான் வந்திருப்பீங்க. ஆனால் என்ன, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்ச காசு உங்களை வந்து நிம்மதியா இருக்க விடுது இல்லை என்றே சொல்லிக்கொள்ளணும். ஏண்டா நீங்கள் இன்னும் அதை ஓய்வு பெற்றா பிறகு கூட அந்த வரியை கட்டிட்டு போவோம்ன்றது அந்த இது இல்லை. நீங்க சுவிட்சர்லாந்து சொன்னா கட்டாயம் கட்டித்தானே ஆகணும். இப்ப இலங்கை கொண்டாந்துட்டீங்கன்னு சொன்னா கூட அதை கட்டுற நோக்கம் இல்லாமல் தானே அதை இருந்துச்சுன்னா நாங்கள் இந்த இந்த நடந்த சம்பவத்தை வச்சு பாக்க அந்த மாதிரி தான் தெரியுது. அப்ப இதை இன்னொரு, அதாவது என்ன, நாங்கள் ஒரு பிழை விடையக்க அந்த பிழையை வந்து இன்னும் சிலர் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவை வந்து பிழை விடியணும். இப்ப இப்படித்தான் வந்து ஒரு கெட்ட விஷயங்கள் எப்பவுமே இப்படித்தான் நடக்கும். அதாவது வைரஸ் மாதிரி ஒன்றிலிருந்து ஒன்று பரவி கொள்ளும். நல்லது ஒரு மூலமா பரவவில்லை. அவர் தான் நல்லா செஞ்சானோன்னு பார்த்துட்டு மிச்சம் நாற்பது பேரும் நல்லா செய்ய போறீல்ல. ஆனா கெட்டதுன்னு சொல்லிச்சுன்னா டக்குன்னு செய்து கொள்ளார்கள். ஆஹ் இதுவும் அப்படி ஒரு நடந்த சம்பவம் தான் சொல்லிக் கொள்ளணும். இது சம்பந்தமா மேலதிக தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ இல்லை உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.